Taste Daily. Taste the Daily.
வணக்கம் நேயர்களே, NewsJவின் Solli Adi நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பீகாருக்கு போய் அங்கே பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு. அங்கே அவர் பேசின சில விஷயங்கள் பேசு பொருளாக மாறி இருக்கு. ஸோ இதெல்லாம் பற்றி பேசுறதுக்காக கூட்டணி எப்படி இருக்கு, கூட்டணிக்குள்ள திமுக கூட்டணிக்குள்ள விரிசல் ஏற்பட்டிருக்கா அப்படின்றத பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட மூத்த வழக்கறிஞர் திரு தமிழ்மணி இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க.
பீகாருக்கு போய் பிரச்சாரம்லாம் பார்த்துருக்கிறாரு நம்ம முதலமைச்சர். திடீர்னு பீகாருக்கு போய் பேச வேண்டிய அவசியம் என்ன?
ஒரு நல்ல கேள்வி. இதில் இவர் உண்மையிலேயே ராகுல் காந்தி எடுத்திருக்க இஷ்யூ சரி அப்படின்னு நினச்சிருந்தார்னா அதான் ஓட்டு திருடினது. இவர் ராகுல் காந்தியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து ஒரு 50-60 லட்சம் பேரை திரட்டி, ராகுல் இங்கே பாருங்கள் 60 லட்சம் பேரை திரட்டி காமிச்சிருக்கேன், அங்கே போச்சு 65 லட்சம் ஓட்டா, இங்கே 65 லட்சம் உங்கள் ஓட்டு தான் அதெல்லாம் சொல்லியிருந்தாருனால் அது உண்மையிலேயே இவர் மனதார உளமாற கொள்கை ரீதியாக அது என்ன பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கிட்டு அவரை சப்போர்ட் பண்ணுறாருன்னு அந்த இஷ்யூவில் நான் எடுத்துக்கலாம். இவர் நான் தொடர்ந்து ஒரு 3-4 மாதமாக சொல்கிறேன், செல்வ பெருந்தகைக்கு மந்திரி ஆகணும், கொஞ்சம் காசு வச்சிருக்கிறார், எப்படியெல்லாம் வேண்டாம் இருக்கு அவர்கிட்ட, வயசும் ஆயிடுச்சு. இப்போ விட்டுட்டோம்னா ஒரு மினிஸ்டர் ஆகாமல் வாழ்க்கையை முடிஞ்சிடும் நமக்கு. பிரேமலா தான் அதை சொல்கிறாங்க, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அவரும் சொல்கிறாரு. அதாவது ஒரு குழப்பமான அரசியல் சூழ்நிலை இருக்கிற இந்த நேரத்தில்தான் என்னுடைய மந்திரி கனவுகள் முழுமையாக மலரும்னு நினைக்கிறாங்க எல்லாரும்.
குழப்பமான அரசியல் சூழல்னா அது எங்க திமுக கூட்டணி இல்லையா?
திமுக கூட்டணியிலையும் இருக்கு, அண்ணா திமுக கூட்டணியிலையும் யார் ஒரு கூட்டணி யார் சேர போகிறாங்கன்னுட்டு தெரியல. தவெக ஜெயிக்கவே முடியாது அவரால், ஆனால் ஓட்டுக்கள் வாங்க முடியும் அவரால். அதாவது உங்களை கெடுக்க முடியும், நான் ஜெயிக்க வாய்ப்பு கிடையாது விஜயால், உங்களை கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு அவர்கிட்ட இருக்குது. அதாவது இன்னொரு சீமான்.
ஸோ இதை மனசுல வச்சுதான் செல்வ பெருந்தகை தவெக கூட போகலாம் அப்படின்னு நினைக்கிறாரா?
எனவே இல்லை, அவர் ஒரு 3-4 முதலே சொல்லிட்டார், ஒரு 6-8 மாதத்துக்கு முந்தைய, நாங்கள் திமுகவை எவ்வளோ நாள் தோளில் சுமப்போம், அவர் வார்த்தை இது. அதை என்டார்ஸ் பண்ணது பி சிதம்பரத்துடைய மகன். ஆமாம், நாங்கள் எவ்வளோ நாள் தூக்குவோம் அந்த எண்ணம் வந்துருச்சு. ஆனால் அவர் ராகுல் காந்தியை இங்கே கூட்டு வந்து கூட்டத்தை காமிச்சிட்டா இவருக்கு ஓப்பனாக பகச்சிக்கிற மாதிரி மோடியை, அதுக்கு நம்ம சீஃப் மினிஸ்டர் தயாராக இல்லை.
ஆனா பாஜக எதிர்ப்பு தானே அவங்க பிரதான கொள்கையா இருக்கு.
என்ன காரியம் பண்ணுறோங்கிறதுல இருக்கு மேடம். சொல்லுவாங்க இல்லையா, சட்டியில் இருக்கிறது ஆப்பையில் வராது, சட்டி ஃபுல்லாக தான் இருக்குது, ஆப்ப கால் தான் இருக்கும். அதை மாதிரி இது இங்கேயும் விட முடியாது, அங்கேயும் விட முடியாது. அவருடைய முதலமைச்சருடைய மகன் இந்த அளவுக்கு இன்னும் மெச்சூரிட்டி வரலை. ஒரு பேசுகிற மெச்சூரிட்டி கூட நான் தப்பாக சொல்ல விரும்பலை. தமிழ்நாட்டில் யாரும் பேசுகிற அளவுக்கு இறக்கத்தில் இறங்கி பேசுகிறாரு. கவர்னர் தப்பு இருக்கலாம், சரி இருக்கலாம். நான் கவர்னரை டிஃபெண்ட் பண்ணுறதுனுடைய வேலை இல்லை. சொல்கிறார், நீ எலெக்ஷன் நின்றுவார், செருப்பால் அடிப்பாங்க அவனு. ஒரு all said and is a governor. நீங்கள் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் அவர் பையனையும் நம்ப முடியல. சிஎம்ஆல் கூட இருக்கிற சிபிஎம் இவங்க DMK பண்ணுறது பூரா ஆன்டி லேபர், கொதிச்சு போய் இருக்கிறான். அப்படி ஒரு நிலைமையில் திமுக கூட்டணியை பாதுகாக்க வேண்டிய அவசியம் முதலமைச்சருக்கு இருக்கிறது. காங்கிரஸ் போயிடக்கூடாது, அதுக்கு தான் இங்கே கூட்டு வராமல் அங்கே
இல்ல, காங்கிரஸ் திமுகல இருந்து விலகி போற மனநிலையில தான் காங்கிரஸ் இருக்குதா?
குறைந்தபட்சம் செல்வ பெருந்தகை இருக்கிறார். காங்கிரஸ் யாருக்கு?
ஏன் என்ன காரணம்? என்ன காரணம் செல்வ பெருந்தகைக்கு?
அரசியல்வாதி, 7 கட்சியில் இருந்திருக்கார் அவர். எனக்கு அவருக்கு விரோதம்லாம் ஒன்றும் கிடையாது. 7 கட்சியை நான் பிறல பேருன்னு சொல்ல முடியும். 7 கட்சியில் இருந்துட்டு அவரை தலைவராக போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய பாரம்பரியமிக்க காங்கிரஸ் கட்சிக்கு அவர் என்ன செய்வார்? தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
திமுக இப்ப இருக்கிற கூட்டணி கட்சிகள் அதிருப்தியில இருக்கிறதுனாலதான் வெளியில இருந்து கட்சிகளை சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ?
யார்?
திமுக தலைவர்.
திமுக கூட இருக்கிறவங்களையே நம்ப முடியாத நிலைமையில் இருக்கிறாங்க. ரொம்ப ஈஸி எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த உங்களோடு ஸ்டாலின், அதில் ஓரணியில் தமிழ்நாடு திமுக, அதெல்லாம் 2 மாவட்ட செயலாளர்கள் இவ்வளவு பேரை சேர்த்துட்டோன்னு அவங்க கட்சிக்காரவங்க லிஸ்ட் அனுப்பிச்சாங்க. இவருக்கு வெரிஃபை பண்ணால் அந்த லிஸ்ட்டு பூரா ஃப்ராடு. ஒருத்தரையும் பத்திரிகையில் இருக்குது, ஒருத்தரையும் சேர்க்கலை, ஓரணியிலையும் இல்லை, ஈரணியிலும் இல்லை. மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரை அடிக்கிறான் ஸ்டேஜில்.
அங்கே தேனியில் பார்த்தீங்கன்னா பாவம் போலீஸ்காரன் போய் கலெக்டர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கலெக்டருக்கு தெரியல.
தேனியில் சண்டை போடுறாங்க.
என்ன தெரியல? சிஎம் எம்எல்ஏவை ஆதரிப்பாரா எம்பியை ஆதரிப்பாரான்னு தெரியல. பக்கத்து அடுப்பு நினைக்கிறாங்க, போலீஸ் பிரிச்சு விட்றான். ஓரணியில் தமிழ்நாடு.
திமுகவே ஓரணியில் இல்லை.
இது பாருங்களேன், அவரே நடவடிக்கை எடுத்துட்டார் சிஎம்ஏ. இவன் கொடுத்த லிஸ்டெல்லாம் நான் இவங்கெல்லாம் சேர்த்துருக்கேன்னு சொன்னால் பொய்ன்னு. எனவே அவர் இருக்கிற உடல் நிலையில் அவருக்கும் உடல்நிலை சரியில்லை, அதுக்கு மேலே அதுக்குள்ளே போக வேண்டாம். கட்சியையும் கட்டுப்பாடில் வைக்க முடியலை, தன்னுடைய குடும்பத்தையும் கட்டுப்பாடில், அவ்வளோதான் சொல்லலாம். டாஸ்மாக் கேஸுன்னு நம்ம ஒரு வாரத்தில் வருது. எனக்கு தெரிந்தவரை அவர் குடும்பம் அங்கே அதில் மாட்டியிருக்கிறது. அவர் குடும்பம்
ஸோ அதனால தான் மத்திய அரசு எதிர்க்க, பிஜேபி எதிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை சிக்கிட்டாரா?
ஒரு போனார். நிதி ஆயோக் கூட்டத்துக்கு 4 வருஷமாக போகல, மாட்டேன்ட்டார். இதுக்காக இந்த வருஷம் புதுசாக கண்டுபிடிச்சி அங்கே போனார். பிஎம்கிட்ட போய் இதை தான் ரெக்வஸ்ட்டாக வச்சார் அவர். என்ன டாஸ்மாக் கீஸ்மாக்குன்னு இதெல்லாம் எல்லாம் எல்லா ஊர்லேயும் உள்ளது தானே. அவர் இவர் கொடுத்த லிஸ்ட்லாம் அப்படி வாங்கி வச்சுக்கிட்டு, அது மட்டுமில்லை, இன்னொரு டெவலப்மெண்ட்டு, அவங்க திமுகவிலேயே காங்கிரஸ்லேயே ரொம்ப, அதனால தான் பி சிதம்பரம் சொல்கிறாரு, மோடியை மாதிரி நான் உங்களுக்கு பார்த்தீங்களான்னு தெரியாது, ஒரு தலைவரை நான் பார்த்ததில்லை, 24 மணி நேரம் உழைச்சி கட்சியை காப்பாற்றுறார் அப்படின்னு.
இப்போ நீங்க சொன்னீங்க திமுக ஓரணியில இல்லைன்னு, ஸ்டாலினோட குடும்பமே ஓரணியில இல்லையோ?
இருக்கு. சம்பாதிக்கிற அணி, மணி அணி அதில் இருக்குது. மட்டு மேடம், அவங்க கொள்கை ரீதியாக எந்த குடும்பத்தில் உள்ளவங்க கட்சியில் எவ்வளோ நாள் வேலை செஞ்சாங்க, யார் ஜெயிலுக்கு போயிருக்கா? ஒரு ராத்திரி எங்கேயாவது ஜெயிலில் இவர் இருந்திருக்காரா? இப்போ அடுத்த வாரிசு இல்லை, உதயநிதி இல்லை. ஒய்ஃபு அவங்க தினம் கோயிலில் கீழே போய் அவங்க சாமி கும்பிட்டுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வேறு யார் அதிலேருந்து? அஃப்கோர்ஸ் அழகிரி, அது ஒரு கொலகேஸில் போனது இவருக்கு, அவ்வளோ பேர் வேண்டாம். அதை தவிர இவங்க நான் இந்த திமுகவுக்காக தியாகம் செஞ்சு 3 மாதம் ஜெயிலில் இருந்தாங்க. யார் இருந்தா? செத்து போன மூக்கா முத்தா இல்லை. அதனால் அந்த கட்சி பவரில் இருக்கக்குள்ள அதை பயன்படுத்திக்குவாங்க
இப்போ குடும்பம் தான் கட்சி, கட்சி தான் குடும்பம் அப்படின்னு தான் திமுக இருக்கிறாங்க.
அப்படின்னு கலைஞரே நினைச்சார். இவர் அப்பா என்ன பண்ணாரோ மகன்.
ஆனா திமுகல இருந்து இப்போ ஸ்டாலின் பேசுறப்பறம் சொல்றேன், நாங்க கொள்கை கூட்டணி, எங்க கூட்டணி ரொம்ப உறுதியா இருக்கு அப்படின்னு அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்ல சொல்றாரு. கூட்டணிக்குள்ள விரிசல் இருக்கா?
கூட்டணியெல்லாம் ஸ்ட்ராங்காலாம் இல்லை, தவறு.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஸ்டாலின் சொல்றாரு 2026 மட்டும் இல்ல 36 வரைக்கும் திமுக கூட்டணி ஆட்சி தான். ஏன்னா இது வரைக்கும் கூட்டணியா இருந்த எல்லாமே நாங்க வின் பண்ணியிருக்கோம், எங்களோட கூட்டணி அவ்வளவு பலமா இருக்கு அப்படின்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு.
36 வரை அவர் உடல்நலமாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை மனதார வேண்டிக் கொள்கிறேன். அந்த நான் ஆதரிக்கிறேன். 36 வரைக்கும் அவர் ஆட்சியில் இருப்பது என்பதெல்லாம் கனவுக்கு லிமிட்டேஷன் இருக்குது.
இப்போ கூட்டணி இருக்கிற திருமாவளவன் பேசுறதாகட்டும் இல்ல சண்முகம் பேசுறதாகட்டும், இவங்களோட பேச்செல்லாம் இதோட வெளிப்பாடு.
திருமாவளவன் என்ன, அவரும் மந்திரி ஆகணும், அவருக்கும் வயசாயிடுச்சு. அவர் என்ன சொல்லியிருக்கணும், ஆட்சி நமதே அதிகாரம் நமதேன்னு சொல்லியிருந்தாருன்னு ஒரு 200 கேண்டிடேட் போட்டிருந்தாருன்னா கரெக்ட், 140 ஜெயிக்கும் சார்னு சொல்லலாம். இவர் ஏதோ கொடுக்கறத கொடுங்க சார், ஆட்சியில் பங்கு அதிகாரத்து. இவர் கேட்கக்குள்ளேயே என்ன கேட்குறாரு, பங்கு சார் ஏதாவது கவனிங்க சார்.
ஆனா அவர் என்ன சொல்றாரு, கூட்டணி ஆட்சி வர்றதுக்கு பெரிய கட்சிகள் ஏதாவது ஒண்ணு வலுவிழந்திருக்கணும். ஆனா இப்போ இருக்கிற தமிழ்நாட்டுல திமுகவும் சரி அதிமுகவும் சரி கூட வர்ற கட்சிக்கு கூட்டணி கொடுக்குற அளவுக்கு மக்கள் கிட்ட செல்வாக்கு இழக்கல, அதனால கூட்டணி ஆட்சிக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்றாரு.
இவருக்கு தான் மந்திரி ஆகணும், தன்னை கொடுக்கணும். ஏன் என்ன துணை முதலமைச்சர்னு சொல்கிறீங்க? 234லையும் கேண்டிடேட் போட எங்கள்கிட்ட ஆள் இருக்குது. ஒரு நாள், மறுநாள் நான் இந்த தேர்தல் அரசியலே வேண்டாம் என்று ஒதுக்கி விடுவேன். யாரை மிரட்டுறாரு? அவரு கட்சிக்காரன். இவரு கூட இருக்கிற கட்சிக்காரன் எம்எல்ஏ ஆகலாம், சகஜம், ஒன்றும் தப்புன்னு சொல்லலை. நான் தேர்தல் அரசியலே வேண்டாம் என்று ஒதுக்கி விடுவேன். அவர் என்ன ஒரு நாள் சொல்கிறாரு, பாமக இருந்தால் அந்த கூட்டணியில் நான் இருக்க மாட்டேன். மறுநாள் அப்படி ஒரு முடிவு நான் எடுத்தால் நாங்கள் எந்த அணியில் இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு தேர்தலிலும் பாமக அல்லவா தீர்மானிக்கும். அதுவும் தவறு. அதனால் முதல்ல
எதுக்கு இந்த முரண்பாடான பேச்சுகள்?
என்ன பேசுறதுன்னு தெரியலீங்களம்மா.
இப்போ திமுக பிரதானமா கையில எடுத்தது அப்படின்றது பிஜேபி எதிர்ப்பு. ஆனா சமீப காலமா அவங்க பிஜேபிக்கு அடிபணிஞ்சு போறாங்க, இல்ல பிஜேபிக்கு பின்னாடி சில இதுல ஒளிஞ்சுக்கிறாங்க அப்படின்றது மக்கள் கிட்ட எக்ஸ்போஸ் ஆயிருக்கு.
நான் தான் சொன்னேன் மேடம்,
ஸோ இனி வர்ற தேர்தல்ல பிஜேபி எதிர்ப்புன்றத மட்டும் கையில எடுத்து திமுகவால பிரச்சாரம் பண்ண முடியுமா?
இது மாநிலத்தில் ஆட்சி அமைக்கிறோம். சிலது செய்திருக்காங்க, அவங்க சொன்னது எல்லாம் செய்யலை, அதெல்லாம் தப்பு தான்.
சிலது செய்திருக்கிறாங்க, அது மறுப்பதற்கு இல்லை. இதில் அதை காமிச்சு அது இந்துத்துவா கட்சி, ஜாதி வெறி உள்ள கட்சி, உங்களை கொன்னுடும் அழிச்சிரும், அதுக்கு துணை போகிறவர் eps. செல்லு ஜெயலலிதாவே சொன்னாங்க, இது கூட வச்சுக்க மாட்டோன்ட்டு இவரும் சொன்னார், ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு. அதை தான் பிரதானமாக எடுப்பாங்க இது.
ஆனா ஒவ்வொரு பிரச்சாரத்திலையும் இபிஎஸும் அதை சொல்லிட்டு இருக்காரு, இவங்க கூட்டணி வச்சாங்க, மத்தியில அதிகாரத்துல இருந்தாங்க அப்படின்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ இது எல்லாமே மக்களுக்கு தெரியிறப்போ இனியும் இந்த பிஜேபி எதிர்ப்பு, பிஜேபி அதிமுக கூட்டணி வச்சுட்டாங்க அப்படின்றத
வேற ஒன்றும் இப்போ தான் சொன்னேன்னா வேற ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லையே.
இல்ல, இவங்க திட்டங்கள் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அந்த திட்டங்களை சொல்லி வாக்கு கேட்க முடியும் இல்லையா?
செஞ்சது 10ன்னா செய்யாதது 90 இருக்கு இல்லையா? நீங்கள் செய்ததை சொன்னீங்கன்னா நான் செய்யாத சொல்லிடுவேன்ல உடனடியாக.
இப்ப இந்த திட்டங்கள் ஒரு பக்கம் பேசு பொருளானாலும் ஸ்டாலின் பேசுறது இல்ல உதயநிதி பேசுறது சில இடங்கள்ல அதுவும் பேசு பொருளாகுது இல்லையா?
எந்த திட்டம்?
திட்டம் இல்லை, அவங்க பேச்சே சில இடங்கள்ல பேசுறது அப்படின்றது இப்ப கூட பீகார்ல ஸ்டாலின் பேசுனது ஒரு பயங்கர பேசு பொருளா மாறி இருக்கு இல்லையா?
அவர் என்ன கொள்கை விளக்கம் ஏதாவது கொடுத்தாரா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. காங்கிரஸ் கட்சி தான் இந்தியாவில் முத முதல்ல இப்படி ஓட்டை தப்பாக பதிவு இன்னொரு ஊரில் பண்ணிக்கிட்டது. யார்? சோனியா காந்தியினுடைய லெஃப்ட் ரைட் ஆல் ஹேண்டாக இருந்த மன்மோகன் சிங் அருணாச்சல பிரதேசத்தில் கொண்டு ஓட்டை வச்சுருந்தார் ராஜ்யசபாவில் நிற்கிறதுக்காக. அவர் அருணாச்சல பிரதேசத்தில் பிறந்தவர் இல்லை, வளர்ந்தவர் இல்லை, ஒரு இரவு கூட அங்கே போய் தங்குனது கிடையாது.
இந்த ராஜீவ் காந்தி ராகுல் காந்தி இந்த பிரச்சனை ஸ்டாலின் பேசுனது,
உடல்நலம் சரியில்லை. பல நேரங்களில் இந்த தப்பை பல இடங்களில் பண்ணுறார். ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை பண்ணுறாரு. இது கூட ஏதோ தமிழில் பேசி மொழிபெயர்த்திருக்கிறாங்க, தப்பு இல்லை, அதை நான் ஒன்றும் தப்பாக பேச விரும்பலை. பட்டு தடுமாற்றம் வந்து விட்டது. உடல் தடுமாற்றம், அரசியல் எதிர்காலம் என்ன ஆகுமோங்கிற ஒரு அச்சம். ஏன்னா கூட்டணி சரியில்லை, அடுத்து கை கொடுக்க புள்ள சரியில்லை, கவர்னரை கேட்குது செருப்பால் அடிப்பாங்க ஒன்று அப்படிங்குது.
ஸோ நீங்க புள்ள சரியில்லைன்னு சொல்றீங்க, அவர் புள்ளையே அடுத்து கொண்டு வந்துட்டாங்களே.
எங்க அவங்க டிவியில் ஏதாவது உத்தியோகம் கொடுத்துருக்காங்க, கட்சியில் என்ன செய்திருக்காங்க?
திமுகல இருந்து பேனர்லாம் வைக்கிறாங்க, எதிர்காலம் திமுக
அது அது குஷ்புவுக்கு வைக்காத பேனரா?
இல்ல சார், இன்பநிதி அமைச்சரவையிலையும் நான் அமைச்சரா இருக்கிறதுக்கு சந்தோஷப்படுவேன் அப்படின்னு மூத்த அமைச்சரே சொல்றாரு.
ஆமாம், நானும் கேட்டேங்க. நான் தொடர்ந்து அடிமையாகவே வாழ்ந்து சாக விரும்புகிறேன்னு அவர் ஆசைப்பட்டால் தப்பு இல்லை. ஆனால் இவரை அடிமையாக வச்சுக்கிற அளவுக்கு அவருக்கு தகுதி இருக்கா, ஆளுமை இருக்கான்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. அவர் எதுவுமே தெரியாது.
பாவம், ஐயோ பாவம் நான் சொல்லணும்னா அவருக்கு சனாதனம்னா என்னன்னே தெரியாது. ஏதோ திராவிட கழக கூட்டத்தில் கூப்பிட்டாங்க, சத்தமானு சவுண்டு விட்டு பிளேக்கு கிளேக்கெல்லாம் சொன்னார். 8 இடத்துல கேஸ் போட்டான். அதில் எப்படி வெளியே வருதுன்னு அவருக்கு தெரியலை. அதனால் தன் அடுத்த வாரிசு சரியில்லை, கூட்டணி சரியில்லை, காங்கிரஸை தொடர்ந்து வைத்துக்கொள்ள வேண்டிய காங்கிரஸ் இருந்தால் தான் விசிகே இருக்கும், சிபிஎம் இருக்கும். நீங்கள் காங்கிரஸ்னு தயவு செஞ்சு தனியாக பார்க்காதீங்க. eps ஒவ்வொரு ஊர்லேயும் போய் அந்தந்த ஊரில் இருக்கிற தொழிலாளர்களை விவசாயிகளை கூப்பிட்டு இந்த ஐயா கண்ணு சொல்கிறாரு, 40 லட்சம் 50 லட்சத்துக்கு எங்களுக்கு பழம் வாங்கி கொடுத்து இருந்தால் தான். ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த தூண்டி போட்டு இழுக்கிறார், மனசை இழுக்கிறார். அதை தவிர திமுக ஒரு கூட்டணி ஸ்ட்ராங்காக கூட்டணி இல்லை, தடுமாற்றம், என்ன தடுமாற்றம், இல்லாத கொள்கையை தடுமாற்றம், இவரை கண்டு பயம், மோடியை கண்டு. நான் சொன்ன மாதிரி அந்த கட்சியை பிரித்து அடுத்த தலைமைக்கு ஒருத்தர் ரெடி பண்ணிட்டாங்க அந்த அம்மாவை, உங்கள் குடும்பத்திலே இருந்தான். அந்த சூழ்நிலையில் இந்த தடுமாற்றம் வருவதென்பது சகஜம்.
ஓகே சார், நேரத்தை செலவிட்டு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி மேடம், thank you.
நேர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.